வணக்கம் நண்பர்களே. போன எபிசோட்ல வாலியின் பிடியில் சிக்கிய மாருதியை பிராமரி அம்மன் காப்பாற்றி அஞ்சனையின் முன்னால் கொண்டு வந்து சேர்த்ததை பார்த்தோம். இனி அதன் தொடர்ச்சி. அணுவாக மாறி தவித்த மாருதி சிவலிங்கத்தின் பக்கத்தில் இருக்கும் மணியை ஏறி சென்று அதில் தொங்கிக் கொண்டே அடிக்கிறான். அந்த ஒலி ஓம் ஓம் என்று அவனுக்குள் அதிர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அதிர்வை உணர்ந்த அஞ்சனை சிவலிங்கம் முன் வந்து நிற்கிறாள். பிரகாசமான ஒளிக்கதிர்கள் மணியிலிருந்து பாய்ந்து அணுவாக இருக்கும் மாருதி மீது விழுகின்றன. அந்த ஒளியில் அவள் தனது மகனை கண்டுபிடித்து விடுகிறாள். அஞ்சனை மகிழ்ச்சியில் வாய்விட்டு பேசுகிறாள். மாருதி மகனே. மாருதியும் அம்மா அம்மா என்று அந்த அணுவடிவிலேயே அழைக்கிறான். அந்த கணம் தாய் மகன் இருவரின் பாசம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதவை. இதில் மாருதியாக நடித்திருக்கும் அந்த குழந்தையும் சரி, அஞ்சனையாக நடித்திருக்கும் அந்த பெண்ணும் சரி, இரண்டு பேரும் தங்கள் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள் என்று கூறுவதை விட வாழ்ந்திருக்கிறார்கள் என்றே கூற வேண்டும். மாருதி மிகவும் வருத்தத்துடன், அம்மா, நான் எவ்வளவோ முயற்சி செய்தேன், ஆனால் என்னால் எனது இயல்பு உருவத்திற்கு வர முடியவில்லை என கூறுகிறான். அஞ்சனை அவனை நம்ப வைத்து பேசுகிறாள். பரவாயில்லை மகனே, மீண்டும் ஒரு முறை ஒருமித்த மனதுடன் முயற்சி செய். அவன் திரும்பவும் முயற்சி செய்கிறான். மாருதிக்கு முடியவே இல்லை. அதற்கு காரணம் அதன் பின்னால் இருக்கும் பாதாள காளியின் சாபம் என்று அவர்கள் அறியவில்லை. அப்பொழுது அஞ்சனை மாருதியை ஓய்வெடுக்க சொல்லி அழகான ஒரு படுக்கை அறையை அமைத்து அவனை தூங்க வைக்கிறாள். தாயின் அரவணைப்பில் இருக்கும் பொழுது எந்த குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாது என்பது இதில் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது நம்மால் உணர முடிகிறது. அதன் பிறகு அஞ்சனை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வந்த பால் திடீரென்று சிவப்பு நிறமாக மாறுகிறது. அஞ்சனை அஞ்சுகிறாள். இது என் மகனுக்கான ஆபத்தை அல்லவா உணர்த்துகிறது. அவள் சிவபெருமானிடம் வேண்டுகிறாள், என் மகனை காப்பாற்றுங்கள் எம்பெருமானே, என் மகனுக்கு ஒன்று என்றால் இந்த தாய் எதை வேண்டுமானாலும் செய்வாள், அவள் எந்த எல்லைக்கும் சென்று நிற்பாள், எனது உயிரை கொடுத்தேனும் நான் அவனை காப்பாற்றுவேன் என்று அவள் சொல்லி முடிக்கையில் கைலாயத்தில் தியானத்தில் இருந்த சிவபெருமான் திடீரென்று கண்களை திறக்கிறார். அதுவும் மிகுந்த கோபத்துடனும் அதிர்ச்சியுடனும். அஞ்சனை ஏன் இவ்வாறு முடிவெடுத்தாள் என்பது அந்த கோபத்தின் அடையாளமாக இருந்தது. அப்போது வாயு பகவான் அஞ்சனையின் முன் தோன்றி ஒரு உண்மையை சொல்கிறார். அஞ்சனை, இது மிக ஆபத்தான நிலை. மாருதி இப்பொழுது பாதாள காளியின் சாபத்தின் பிடியில் இருக்கிறான். அவள் கோபம் தணிந்தால்தான் அவன் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். அஞ்சனை கோபத்தோடு சொல்கிறாள், அப்படியானால் நான் செல்கிறேன், நானே சென்று அந்த தாயிடம் வேண்டுகிறேன், அவர்கள் நிச்சயம் எனக்கு குரல் கொடுப்பார்கள் என்று கூறவே வாயு பகவான் அதிர்ச்சியுடன், இல்லை மகளே, அங்கு மனிதர்கள் யாரும் செல்ல முடியாது என்று கூறுகிறார். அஞ்சனை உடனே, அப்படியானால் நான் எனது உயிரை விட்டு விலகி சென்று நான் சென்று என் மகனுக்காக அந்த தாயிடம் போராடுகிறேன் என கூறுகிறாள்.
அவள் கூறியதை கேட்ட வாயு பகவான், செல் மகளே செல், யாரும் செய்ய முடியாததை நீ சாதித்து காட்டு என்று ஆசி வழங்கி அங்கிருந்து சென்று விடுகிறார். அவள் கண்களை மூடி ஒரு பெரிய யாகம் வளர்க்கிறாள். தனது இரத்தத்தை அர்ப்பணமாக அந்த தீயில் விடுகிறாள். என் மகனின் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் எனது இரத்த துளிகள் ஒவ்வொன்றும் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆயுதங்களாக எழும்பி நின்று அவனை பாதுகாக்கும் என்று கூறுகிறாள். பின்பு கண்களை மூடி இறைவனை மனதார வேண்டுகிறாள். சற்று நேரத்தில் அவள் ஆன்மா அவளை விட்டு தனியாக சென்று நிற்கிறது. அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் தன் மகனை சென்று பார்த்து அவனிடம் விடை பெற்று அங்கிருந்து செல்கிறாள். அஞ்சனையின் உயிர் பாதாளத்தை அடைகிறது. அவள் பாதாளத்தை அடைந்து விட்டாள். இத்தகைய பாசமிகு தாயை எவ்வாறு பாராட்டுவது என்பதே தெரியவில்லை. அவள் தாய்ப்பாசத்தின் வடிவம். கால பைரவியின் கோபத்திற்கு முன் அஞ்சனையின் பாசம் வெல்லுமா? தாயை காணாத மாருதியின் நிலை என்ன ஆகப் போகிறது? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஹனுமந்தராயா, வானர ரூபா, ராமசகாயா, உன் பாதம் சரண்.